அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோனா பெப்பர் சிக்கன் ட்ரை தாங்க பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. சிக்கன் அரை கிலோ எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2, கருவேப்பிலை சிறிதளவு, வெள்ளை மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருப்பு மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லி இலை சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 50 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்லிட்டேன்னா இப்போது எப்படி செய்ய போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஓரமாக. அதுக்கப்புறம் சிக்கன் 65க்கு ஏற்ற மாதிரி பொடிசாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், கருப்பு அப்புறம் மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி முடிச்சுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மல்லி தழையை போட்டு இறக்குனிங்கன்னா சுவையான பெப்பர் சிக்கன் ட்ரை தயார்.